Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய புதிய சட்டத்திட்டங்களில் ஒரு புதிய சின்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபாரினர்ஸ் ரெசிடென்சி லா அப்படின்ற அந்த ஒரு விதிமுறைகள் படி அந்த சட்டத்தில் வந்து சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் கீழ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ரிசொல்யூஷனில் வந்து சில மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த வகையில் ஒர்க் பர்மிட், அதாவது நமக்கு வந்து நம்ம ஒருத்தருடைய விசா வந்து முதல்ல வந்து எங்கேருந்து அப்ரூவல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனிக்கு வந்து ஸ்டாஃப் வேணும் அப்படின்னா முதல்ல public authority of man power P A M சொல்லக்கூடிய பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவரில் போயிட்டு அப்ளை பண்ணுவாங்க, என்னுடைய கம்பெனிக்கு இந்த மாதிரி ஸ்டாஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு இவ்வளோ தான் அப்படின்னு கோட்டா கொடுத்துருப்பாங்க. ஆனால் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி இருபத்தஞ்சு சதவீதம் ஒரு இதில் வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கணும், எழுபத்தஞ்சு சதவீதம் உள்நாட்டவர்கள் இருக்கணும். ஆனால் இப்போ இந்த கொண்டு வந்திருக்க சட்ட திருத்தத்தின்படி பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட், நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பர்மிட்ல, அதாவது உங்களுக்கு எவ்வளோ ஒர்க்கர்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் அதுக்குண்டான ப்ரொசீஜர் ஃபர்ஸ்ட் பிஎம்ல போயிட்டு நீங்கள் பர்மிஷன் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருக்கு போகும். இப்படி நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஒரு விசா வெளியாகிறதுக்கு அதிகபட்சமாகவே ஒரு நாற்பது நாட்கள் ஆகும். அந்த ப்ராசஸ்ல எவ்வளோ செலவாகுது அப்படின்றது விசா அப்ளை பண்ணக்கூடிய நபர்களுக்கு, கம்பெனிகளுக்கு, மந்தூப்களுக்கு தெரியும். இதுல ஒரு ஆளை எடுக்கிறதுக்கு வந்து இப்போ தற்போதைக்கு வந்தீங்கன்னா அன்லிமிட்டடா எடுத்துக்க, ஆனா ஒரு ஆளுக்கு அந்த அப்ளை அப்ளை பண்ணக்கூடிய அந்த காசுல வந்து எக்ஸ்ட்ராவா நீ நூத்தம்பது கேடி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எவ்வளோ ஆட்களை வேணாலும் நீ எடுத்துக்க ஒரு கம்பெனிக்கு தேவைப்பட்டவங்களை, ஆனா நார்மலா செலவாகக்கூடிய செலவுல இருந்து நூத்தி ஐம்பது தினாரு அதிகபட்சமா நீங்க கவர்மெண்ட்டுக்கு நீ கொடுக்கணும், கட்டணும் அப்படின்ற இது கொண்டு வந்திருக்காங்க. இதுல சில நபர்களுக்கு விதிவிலக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நபர்கள் யார் அப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க நிறுவனங்கள், அதாவது கவர்மெண்ட் செக்டார் இருக்கு பாத்தீங்களா, ஆர்டிகல் நம்பர் பதினேழுல இருக்கக்கூடியவங்களுக்கு இது அப்ளை, அதாவது அப்ளை ஆகாது, இதுல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அரசாங்க உரிமம் பெற்ற கவர்மெண்ட் அப்ரூவ்டா இருக்கக்கூடிய சில மெடிக்கல் மெடிக்கல் சென்டர், கிளினிக் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஹாஸ்பிட்டல்ஸ், இதுக்கெல்லாம் வந்து கிடையாது. அதே மாதிரி university, private college, private school, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இருக்காங்களா அவங்க, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, தொழிற்சங்கங்கள், அறக்கட்டளை, அதே மாதிரி மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட், மீன்பிடி தொழில் துறையால அங்கீகரிக்கப்பட்ட சில விவசாய நிலங்கள், அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்க, தொழில்துறை நிறுவனங்கள், இந்த கேட்டகரிஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நூத்தி ஐம்பது தினார் அதிகபட்ச தொகை அப்படின்றது கிடையாது. இது அல்லாத பாக்கி நபர்களுக்கு தான் இது பொருந்தும். அடுத்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா அப்போ ஒருத்தரை கொண்டு வந்தாச்சு, கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒப்புதலோட இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நம்ம இதில் வந்து நம்ம ஒரு அதாவது லீகலாக ஒரு அட்வைசரை கூட நம்ம இது சம்மந்தமாக இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வகையில் ஒரு கான்ட்ராக்ட் கம்ப்ளீட் பண்ணாதான் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நம்ம விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கிட்டு போக முடியும். அது வந்து மூணு வருஷம் ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க அப்படின்னா அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம கேட்டு வாங்கிட்டு போக முடியும். இது ரூல்ஸ் குவைத்தினுடைய லேபர் லாவில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மூ நீங்கள் வந்து ஒரு குவைத்துக்கு புதுசாக வர்றீங்க, மூணு வருஷத்துக்குள்ள ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னா அதிகபட்சமாக கவர்மெண்ட்டுக்கு முந்நூறு தினார் பே பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த கம்பெனிலேருந்து மாற போறீங்களோ உங்களை மாற்றிக்கக்கூடிய அந்த கம்பெனி இரண்டு பேருடைய ஒப்புதலோட இந்த முந்நூறு தினார் அரசுக்கு ஒப்படைச்சிட்டு க கட்டிட்டு நீங்கள் மாறிக்கலாம். மூணு வருஷத்துக்குள்ள நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சட்ட திருத்தத்தின்படி பார்த்தீங்கன்னா பப்ளிக் அத்தாரிட்டி மேன் பவர் வந்து இதுக்கிடையில இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பனாக அன்லிமிட்டடாக கொடுத்துட்டாங்க ஒர்க்கர்ஸ். ஆனால் இதுக்கிடையில அவங்க நினைச்சாங்கன்னா நிறுத்தவும் முடியும், அதை வந்து இது பண்ணவும் முடியும். அதே மாதிரி இந்த நிபந்தனைகள் இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாவா இனிமேல் எப்போதும் இப்படி தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரையல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது கண்டினியூ ஆகலாம் அல்லது அதோட நிறுத்தவும் படலாம். இது ஒரு வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த சட்டத்தின்படி சட்ட திருத்தத்தின்படி இது எப்படி வரவேற்கத்தக்கதா, இல்லை இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இது ஓகே தானா அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அதுக்குண்டான முடிவு வந்து அந்த ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சட்ட திருத்தம் பன்னெண்டின் கீழ் ரெண்டாயிரத்தி பதினேழின் படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆள் எடுக்கும்போது அளவுக்கு மீறிய ஆள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அதையும் திடீர்னு அவங்க நிறுத்துறதுக்கும் பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவருக்கு அனுமதிகள் இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து இந்த ஒர்க்கர்ஸ் வந்து அன்லிமிட்டடா போயிட்டாங்க, அவங்களை நிறுத்துறது கொள்றது இந்த முறைகள்ல வந்து கவர்மெண்ட் செக்டாரை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைகளுமே கிடையாது. Government sector, government contract, project இதெல்லாம் பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுலேருந்து விலக்கு தான். அதே மாதிரி இந்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருட காலத்திற்கு, அதாவது வரக்கூடிய ஜூன் ஒன்னாம் தேதியிலேருந்து இந்த சட்ட திருத்தம் வந்து அமலுக்கு வருது. அந்த ஜூன் ஒன்னாம் தேதியிலேருந்து சரியாக ஒரு வருடத்திற்கு இந்த சட்டங்கள் வந்து இந்த இது தொடரும். ஆனா அதுக்கப்புறம் தொடருமா தொடராதா அப்படின்றத இவங்க எடுக்கக்கூடிய முடிவுல தான் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு புதிய சட்ட திருத்தத்தை தான் கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா வந்து நாட்டில் இந்த விசா விற்பனைகள், போலியான விசா ஏஜென்ட்டுகள் இது மூலமா ஒழிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும், இதனால வந்து தேவையான தொழிலாளர்கள் வந்து வெளியில இருந்தே கிடைச்சிருவாங்க. இங்க உள்ளேருந்து, அதாவது உள்நாட்டுக்குள்ள ஒரு தொழிலாளர் வந்து ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறும்போது அவங்களுக்கு வேல்யூ சம்பளம் அதிகமாக கொடுக்குற மாதிரி எல்லாம் வரும் ஒரு நிறுவனத்துக்கு. ஆனா புதுசா எடுக்கும்போது அவங்கள வந்து குறைவான சம்பளத்திலேயே எடுக்க முடியும். ஆனா இது கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பே பண்ற மாதிரி இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருமானம் வர்ற மாதிரியான ஒரு முறையை தான் கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த ஒரு சட்டங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு செல்லுபடி ஆகுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.